குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் நல்லதா கண்டிப்பா அமையும். பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம ஏன் கோவில்ல வீடியோ கொடுக்குறோம்? நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வரணும். அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குவார்? பன்னிரெண்டு ராசி நம்ம கொடுக்க போறோம் பலன் பாத்துக்கோங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷத்துல ஒரு அதிசயமான விஷயம் இருக்கு. இந்த இவ்வளவு நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த கிரகம் வேற நேரத்துல போவாங்கன்னா இந்த வருஷத்துலதான் அந்த நாலு கிரகமுமே, அதாவது நல்லா பாருங்க, புத்தாண்டு பலன் நடக்குன்னா குரு பகவானை பார்க்கணும், சனி பகவானை பார்க்கணும், ராகு பகவானை பார்க்கணும், கேது பகவானை பார்க்கணும். இது உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா இதுதான் அதிக நாட்கள் பயணிக்கணும். அந்த அந்த கிரகம் அவங்க சர அவங்களுடைய நட்சத்திரத்துல போறதுனால நிறைய பேருக்கு திடீர் ராஜயோகம் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடுறது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா ரிஷபராசி மட்டும்தாங்க. பயங்கரமான கற்பனை உங்கள்ட்ட இருக்கு பாத்தீங்களா? இதுதான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே. எந்த வேலை பார்த்தாலும் அதை ஒழுங்கா கரெக்டா பர்ஃபெக்டா பார்க்கணும். இதான் ரிஷபம். எப்படி எந்த வேலை பார்த்தாலும் அதை கரெக்டா அக்யூரேட்டா பார்க்கணும். ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க ரிஷபராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பது அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இதெல்லாம் முக்கியமான தருணம் உங்க வாழ்க்கையில. எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. குரு சுக்கிரன் டிவியில பாத்தீங்கன்னா குரு சுக்கிரன் ஜோதி டிவி பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த வருஷத்துல மட்டும்தான் எல்லா கிரகமும் அவங்கவுங்களுடைய நட்சத்திரத்துல போறாங்க. அப்ப நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் ஒன்றே விஷயம்தான், உங்களுடைய பிறப்பு ஜாதகம். ஒண்ணு இல்லைங்க, நம்ம எல்லாருமே ஒவ்வொரு கர்மாவில நம்ம பிறந்திருக்கோம். எல்லாத்துக்குமே ஒரு கர்மா உண்டு. கர்மா இல்லாத மனிதனே இந்த கலியுகத்துல கிடையாது. எப்பவும் வேலை செய்யும் அந்த கர்மா. உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, இவர் இப்படி சம்பந்தப்பட்ட இதை போவாரு, இந்த தொழில் பண்ணுவாரு, இந்த இது இது மாதிரியான திருமணம் இவர் நடக்கும், இப்படிப்பட்ட பெண்ணு ஒரு ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும்.
தயவு செய்து நீங்க பார்க்கக்கூடிய விஷயம், உங்களுடைய ஜாதகத்துல இப்ப எந்த நேரத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்கு, கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூவ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா கிரகத்தோட அமைப்பு நிறைய பக்காவா இருக்கு, பாத்துக்கோங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது எந்த வருஷத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க. அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்துல அவங்க அவங்க கிரகம் போறாங்க. ஏன்னா ஒரு சில பேர் சனி பகவான் யோகமா வருவாரு, ஒரு சில பேர் பலவீனமா வருவாரு, ஒரு சில பேர் குரு பகவான் யோகமா வருவாரு, ஒரு சில பேர் குரு பலவீனமா வருவாங்க, ஒரு சில பேருக்கு ராகு பகவான் யோகமா வருவாரு, ஒரு சில பேருக்கு ராகு பகவான் பாவகிரகமா வரும், கேது பகவான் ஒரு சில பேருக்கு யோகமா வரும், ஒரு சில பேர் பலவீனமா வரும். உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இந்த வருஷம் கண்டிப்பா எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தா ஏன் ஜாதகத்தை எடுத்து பாக்குறாங்க தெரியுங்களா? நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதா? இதை நோக்கி போயிட்டே இருங்க. எதா இருந்தாலும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் வைங்க. கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பாருங்க, ஒரு ராசி பிரகாரம் இரண்டாம் இடத்துல கேந்திர யோகத்துல குரு இருக்காருங்க, சும்மா கிடையாது. ரெண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்துல கேந்திரத்துல குரு. நம்முடைய ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் நல்லா இருந்தாவே அது யோகம்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு, நாலாம் இடத்துல அவரும் கேந்திரத்துல கேது இருக்காரு. கேந்திரத்திலே பாருங்க குருவும் கேதும் சேர்ந்து இருக்கு. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல மிதுன ராசியில இருக்கு, அஞ்சாம் இடத்துல சிம்ம ராசியில உங்களுக்கு நாலாம் இடத்துல அதாவது சிம்ம ராசியில கேது பகவான் இருக்காரு. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு, இவரும் கேந்திரத்துலதான் இருக்காரு. பத்துல ஒரு பாவி இருக்கணுங்க, அப்பதாங்க நல்லா இருக்கும். இந்த வருஷம் ஃபுல்லா எந்த கிரகமும் பேசி ஆகாதுங்க. அடுத்து பதினோராம் இடத்துல சனி பகவான் லாபஸ்தானத்துல உபசய ஸ்தானத்துல லாபத்துல இருக்காரு. அப்ப கேந்திர யோகத்திலையும் லாபத்திலையும் சனி பகவான் இருக்கும் பொழுது உங்க ஜாதகத்துல நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும்தான். தயவு செய்து எல்லாருமே ஜாதக தசாபுத்தியை மட்டும் மூவ் பண்ணி பாருங்க. ரிஷப ராசியை பொறுத்தவரை கண்டிப்பா மிகப்பெரிய யோகம் இருக்கு, இது மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்துக்கோங்க, ஒரு ஆறு மாசம் நான் சொல்றேன், சுக்கிரன் ஒரு மூணு மாசம் உங்களை படுத்தி வச்சாரு. நான் ஓப்பனா சொல்றேன், சுக்கிரன் உங்களை படுத்தி வச்சாரு. பெருங்கொண்ட பணம் இன்கம்ல கண்டிப்பா பிரச்சனை வந்திருக்கும். ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா மருத்துவமனைக்கு போகாத ஆளே கிடையாது. மருத்துவமனைக்கு நீ போகாத ஆளே கிடையாது. எப்படி பார்த்தாலும் நான் ஆங்கில மாசம் எடுத்துக்கணும், அக்டோபர் செப்டம்பர் அக்டோபர் இந்த டேட்ல எடுத்து பாருங்க, கண்டிப்பா நிறைய தடங்களை, மருத்துவ செலவு, வேலை ஊத்துதல் தடங்கள், கண்டிப்பா வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க மட்டும் கேட்டு பாருங்க. ஆமா ஆமா இருந்துச்சுங்க. என்னுடைய நண்பர்கள் எதிரியா மாறிட்டான், கூட்டாளி எதிர்மாச்சு. இப்ப ரீசெண்டா சொல்றேன், ரெண்டு மாசம் முன்னாடி பாருங்க, நிறைய பேருக்கு வருமான இன்கம் கண்டிப்பா பிரச்சனை உண்டுங்க. திருமண தடை, தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் குரு சுக்கிரன் ஜோதிடியில நிறைய ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசி மட்டும்தாங்க. இப்ப எல்லாமே நல்ல நே நேரமா அமையுதுங்க. நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் இந்த நாலு கிரகமும் ஜாதகம் நல்லா இருக்காது, இதுதான் நீங்க கண்டிப்பா பார்க்கணும். இந்த நாலு கிரகம் தான் ஒரு மனிதனுக்கு யோகத்தையும் கொண்டு போகும். ஏன்னா சனி பகவான் தொழிலுக்கு காரகர், நான் ஷார்ட்டா சொல்றேன், சனி பகவான் தொழிலுக்கு காரகர், மக்கள் தொடர்புக்கு காரகர், நல்லா தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் பெருங்கொண்ட பணம், படிப்பு, கல்வி, ஞானம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை காட்டுறது குருங்க. கேது வெளியூர் வெளிநாடு நிறைய விஷயம், கெமிக்கல் ரசாயனம் எல்லாமே இந்த கேது தான். மருத்துவம் எல்லாத்துக்குமே கேது பகவானோட தொடர்பு வேணுங்க. ஒரு மனிதன் நல்ல சுகத்தோட இருக்கணும்னா, மருத்துவ செலவு இல்லாம இருக்கணும்னா கேது பகவான் நல்லா இருந்தா மட்டும் போதுங்க. அடுத்து ராகு, ஒரு மனிதனை உலகம் அளவுக்கு தெரிய அளவுக்கு உங்களை பெரிய ஆளாக்கி காட்டுறது ராகு தாங்க. அதனாலதான் அந்த நாலு கிரகம் முக்கியமான கட்டத்துல இருக்கு. எல்லாருமே அவங்கவுங்க நட்சத்திரத்தை போறதுனாலதான் நான் உங்களை ஜாதகத்தை எடுத்து பார்த்து சொல்றேன். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தடைகளை சந்திச்சு இனிமே சந்திக்க முடியும். நான் முதல் பண்ண என்னமா சொல்லுவேன், இந்த வருஷத்துல பாருங்க, நீங்க நகையோ பணமோ வாங்குவீங்க பாருங்க. நகை இல்லைன்னா இடம், ரெண்டு விஷயத்துல ஏதாச்சும் வரலன்னா என்னன்னு கேளுங்க. உங்க ஜாதகத்துல தசாபதி குரு நல்லா இருந்துட்டால், லாபஸ்தான அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது இங்க லாபத்துல இடமோ பூமியோ நகையோ பணமோ பொருளோ ஏதோ விஷயம் வீட்டுக்கு நீங்க வாங்க போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எழுதியே வச்சுங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த பலன் உண்டு. எத்தனை பேருக்கு கோர்ட்டு கேஸ் இருக்கு? இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை இருக்கா? இப்ப இருக்காது. எப்படி இப்ப இருக்காது ராஜா. உங்கள் சொத்து சார்ந்த பிரச்சனை இனிமே கிடையாது. எந்த ஒரு தடங்களுமே சொத்துல கிடையாது கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். சொத்து சார்ந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவார். அப்ப நிறைய அனுகூலம் வரும். சொத்துல உள்ள வில்லங்கள்லாம் சரியாகும் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நான் வண்டி வாங்கினேன், வாகனம் வாங்கினேன், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், எனக்கு ஆசை இருக்கு, சொந்தமா நான் வீடு கட்ட மாட்டானா? கண்டிப்பா கட்ட வைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க எழுதியே வச்சுங்க, சொந்த வீடு கட்டலாம் என்னன்னு கேளுங்க. அப்போ ஜாதகத்துல கேது நல்லா இருக்கணும். நாலாம் வீட்டு அதிபதியும் கேது பகவான் நல்லா இருந்தால், கேது நாலாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா வீடு, ஏதாவது சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கேது போல் கொடுக்க முடியாது, கேது போல் கெடுக்க முடியாது. கேது கொடுக்குறாரு, எடுத்துக்க ரெடியா இருங்க, சூப்பரா இருக்கு. இப்ப பாருங்க, வேலை உத்தியோகத்துல நீங்க பெரிய லெவலுக்கு போனா என்னன்னு கேளுங்க. வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பாக்குறீங்க? நான் ஓப்பனா கேட்கறேன், வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் அவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் தேடி வரும். நீங்க தேடியே போக வேணாம், உங்களை தேடி வரும். என்ன காரணம்? எட்டாம் வீட்டு, அதாவது உங்க நல்லா பாருங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா எட்டாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து அவருடைய அஞ்சாம் பார்வையாக ஆறாம் இடத்தை வேலை உத்தியோகஸ்தானத்தை பாக்குறாரு. இப்ப வேலை உத்தியோகத்தை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கொடுப்பாருல. கடனை அடைக்க வைப்பாரா வைக்க மாட்டாரா? அடைக்க வைப்பாருல. நோயை தீர்த்து கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? தீர்த்து கொடுப்பாரு. ஏன்னா நிறைய பேருக்கு உடம்பு பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது எல்லாமே குடும்பத்துல இருந்துச்சு ரிஷபராசி. இப்ப இருக்காது பாருங்க. அப்ப நல்ல டைம் வேலை செய்து பொருளாதார வருமானம், குடும்பம், இன்கம் எல்லாமே சூப்பரா கொடுப்பாரு. இப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கலாம் நல்ல ஒரு மாற்றம், இங்கே வேலை பார்க்கலாம் நல்ல அனுகூலத்தை கொடுப்பாரு. திருமண வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலாம் என்னன்னு கேளுங்க. பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், எதா இருந்தாலும் சரி உங்களுக்கு இப்போ ஓகே, செம்ம ரிசல்ட் திருமணத்துல.
நல்ல ஒரு மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செம்மையா இருக்கு, பாத்துக்குங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்காரு. அவர் பார்க்கக்கூடிய இடம் பாருங்க, உங்க ராசியை பார்த்து அடுத்து அஞ்சாம் இடத்தை பார்த்து அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்தை பாக்குறாரு. செம்மையான அமைப்பை கொடுத்துடுவாரு. அப்ப கிரக அமைப்பு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. குழந்தை பாக்கியம் உடனே குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் உடனே. இப்ப இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. மெயினா பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இனிமேல் தொழிலை தூக்கி வச்சு அடிங்க. செம்ம. எந்த தொழிலா இருந்தாலும் சரி, இரும்பு தொழிலா இருக்கட்டும், நெருப்பு தொழிலா இருக்கட்டும், இல்ல ஷேர் மார்க்கெட் தொழிலா இருக்கட்டும், எல்லா தொழிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது பாருங்க. இப்ப எடுக்க லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, அடிக்கும் பாருங்க. வெளிநாட்டுல உள்ள அனைவருமே உங்க ஜாதகத்துல உங்க ராசியான என்னன்னு ஒண்ணு கண்டிப்பா எல்லாருடைய ஜாதகத்துல இருக்கும். அதை பார்த்து மூவ் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம், உடம்பு ஆரோக்கியத்தை நல்ல ஹெல்த்ல ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் கண்டிப்பா இப்ப கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் அரசாங்க வேலையை இந்த வருஷம் விட்டுறவே கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாணவ மாணவி அனைவருமே ரிஷபராசியை பொறுத்து எடுத்து பாருங்க, ரிசல்ட்ல அதிகமா இவங்க தான் இருப்பாங்க. அரசாங்க வேலையில சொல்றேன். அரசியலும் அரசாங்கமும் லாபமும் படிப்புலையும் கல்வியிலையும் ஒரு பெரிய லெவலுக்கு போறது நல்லா இருக்கும். ஏன்னா நெருப்பு சார்ந்த வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூப்பர். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை சூப்பர். நிறைய ஆசிரியர் வேலை நீங்க கண்டிப்பா இருக்கணும், அதுவும் சூப்பர். நீர் சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட துறை செம்மையா இருக்கும். கலைத்துறை நீங்க பெரிய லெவலில் இருப்பீங்க. இது எல்லாமே பட்டைய கிளம்ப போறீங்க பாருங்க. ஐடிஐ ஃபீல்டு செம்மையா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் செம்மையா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தடங்களை தூக்கி போட்டு நீங்க கண்டிப்பா மேலே ஏறி வாங்க. இதாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபத்துக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். செம்ம கஷ்டம், சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அந்த அளவுக்கு நிறைய தடைகளை பார்த்தாங்க. வேலை இல்லாம, உத்தியோகம் இல்லாம, வேலை ஜாமீன் போட்டு மடிக்கிறது, பொருளாதார வருமானத்தை ரொம்ப சிரமம். இது எல்லாமே ஒரு ரெண்டு மூணு மாசம் இப்ப ரீசெண்டா நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு வந்துச்சு, நிறைய த தல தாமதம் வந்துச்சு, தந்தையோட உடம்பு தாய் உடம்புல வீடு இடத்துல பூமியில ஒரு பிரச்சனை, வழக்கு கண்டிப்பா பாத்துங்கிற விஷயம் கண்டிப்பா இருக்குன்னா நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க. எப்படி பொய் சொல்ல தெரியாது. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கணும். எப்போதுமே சொந்த காலம் நிக்கணும், நம்ம சொந்தமா தொழில் பண்ணணும், சொந்தமா உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க எல்லா விஷயம் நீங்க கார்த்திகை பிறந்தவங்க. அதே மாதிரி பயங்கரமா சிந்திப்பீங்க, ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, நேர்மையான வழி, நேர் வழியை போகக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே தாங்க உங்க வாழ்க்கையை வாழ போறீங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடிய சூப்பரா இருக்கும் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. அரசாங்க வேலை, கணவனை ஒற்றுமை, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், தொழில நல்லா சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. நான் சொல்றது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், பாசமான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும்.
நிறைய கலை கற்பனை விரும்பக்கூடிய ஆளுங்க நீங்க. ரொம்ப பிடிச்சமான நட்சத்திரம் தான் இந்த ரோஹிணி நட்சத்திரம். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இவங்க தான். இனிமே பாருங்க, வாழ்க்கை எல்லாமே வெற்றி வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதை எடுத்தாலும் வெற்றி, தோல்வியே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, அரசியல், அரசாங்கம், தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா செம்மையா வாழ போறீங்க. ஆசிரியர் வேலை, கற்பனை சார்ந்த வேலை, கலைத்துறை எல்லாமே நீங்க இருப்பீங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்படுவீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க, நல்லா ஒரு மாற்றம் வருது. அடுத்து மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஐயோ இந்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்படின்னா உடல் ரீதியா சொல்றேன், உடல் ரீதியாக நிறைய ஒரு மருத்துவ செலவு வரை செலவு கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. வேலை பிரச்சனை கண்டிப்பா அந்த எப்படா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கும், எப்படா நமக்கு நிம்மதி வரணுங்கிற எண்ணத்துல நீங்க இருப்பீங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க அவ்வளவு கஷ்டம். கணவன் மனைவி, திருமண வாழ்க்கையில தடை தாமதம், குழந்தை பாக்கியத்தை தடை தாமதம், சொத்து சார்ந்த பிரச்சனை, இட பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க நிறைய பார்த்துட்டீங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. மருத்துவ செலவு வரை செலவு நிறைய இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த மிருகசீரிடம் தான். ஏன்னா இவங்க தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு லட்சியத்தை நோக்கி முடிவிட்டு அந்த வேலையை முடிக்கணும் எண்ணங்கள் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எதுவுமே தைரியமா இறங்கி அடிங்க, சூப்பரா இருக்கு கிரகமைப்பு. இனிமே உங்களுக்கு ஆறு ஏழு மாசத்துக்கு உங்களை அசைக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொந்தமா தொழில் பண்ண அமைப்பு, உத்தியோகத்துல உயர் பதவி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றிங்க. அரசியல், அரசாங்கம், கட்டிடத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாம் செம்மையா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் அனைவருக்கும் நல்லா இருக்கும். மருத்துவத்துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.